சிவசிவா. எல்லாம் வல்ல சிவபெரும்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்நின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான வேள்வியை தொடங்குகிறேன். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான் என்று தொடங்கி நமக்கு ஒரு ஒப்பற்ற ஒரு ஞான நூலை திருத்தொண்டர் புராணம் என்ற பெரிய புராணம் என்று நம்மால் அழைக்கப்படுகிற, அடையாளப்படுத்தி பெருமைப்படுத்தப்படுகிற அந்த ஒப்பற்ற ஞான நூலை தந்தவர் நமது சேக்கிழார் பெருமான். இதனால் இதை வந்து படிப்பதால் என்ன உங்களுக்கு வந்து ஒரு நன்மை ஏற்பட்டு விடும் என்று சொல்லி இப்போ அடியார் பெருமக்கள்லாம் நிறைய வழிபாட்டு நெருங்கி நெறியிலே வந்திருக்கிறார்கள். உழவார பணியாக இசை கைலாய இசைக்குழு இப்படி இப்போ நிறைய வந்திருக்கிறார்கள். அதுபோல் அடியார் திருக்கூட்டங்களோடு சேர்ந்து வழிபாடுகளும் செய்கிறார்கள், திருமுறைகளை எல்லாம் போற்றி செய்கிறார்கள், திருவாசக முற்றோதல் செய்கிறார்கள். அறுபத்தி மூன்று நாயன்மார்களுக்கு மிகவும் பெரிய அளவிலே சிறப்பாக விழா நடத்துகிறார்கள். குறிப்பாக அங்கே கொங்கு நாட்டிலே பவானியிலே தியாகராஜன் என்ற நமது அன்பர் பெருமளவிலே ஆண்டுதோறும் அறுபத்தி மூவருக்கு வீதி விழாவெல்லாம் செய்து எல்லோரையும் ஈர்த்து அது என்ன என்று ஒரு வினவை வைத்து அவர்களை உள்ளே சைவத்துக்குள் வந்து ஆட்படுத்துதல், அதோடு விழிப்புணர்வை ஏற்படுத்துதல் என்று சொல்லலாம். இப்பொழுது மயிலாடுதுறையிலையும் புனுகீஸ்வரர் திருக்கூட்டம் என்று எங்கள் அன்பர் தட்சிணாமூர்த்தி என்பவர் தலைமையிலே அந்த விழாவை ஆண்டுதோறும் செய்து வருகிறார்கள். இப்படியாக அப்புறம் தே ஒவ்வொரு நாயன்மார்களுக்கும் அந்தந்த திருநட்சத்திரத்தன்று வழிபாடுகள், அப்போ இது போல் முகநூல், கட்புலன்கள், டெலிகிராம் இந்த வழியாகெல்லாம் நிறைய சிறப்பாக இப்படியெல்லாம் போற்றப்படுகிறார்கள். ஆனால் வந்து இந்த அந்த நாயன்மார்களை பற்றி ஒவ்வொரு நாயன்மாரை பற்றியும் நாம் வந்து நுணுகி அறிந்து கொள்ள வேண்டும், நுண்மையாக அறிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக அவர்களோட திருத்தொண்டை பற்றி பிறர் சொல்ல அறிந்திருந்தாலும் நுண்மையாக அறிந்து கொள்ள வேண்டும், அதை சிந்திக்க வேண்டும். நமது பாத்திரத்திலே அந்த நாயன்மார் பொருத்தி பார்த்து நாம் அந்த நிலையில் என்ன செய்திருப்போம் என்று சிந்தித்து இப்படியெல்லாம் அவர்களுடைய பெருமையை உள்வாங்கி அப்படி மனத்தில் வந்து நாம் செலுத்தினால் நமக்கு பெரிய பயன் விளையும். இதில் என்ன ஒரு பெரிய இதுன்னா, இந்த திருத்தொண்டர் தொகையை வந்து இந்த திரு திருத்தொண்டர் புராணத்தை நம்ம படித்தோம்னா நமக்கு முதல்ல வந்து இந்த ஜாதி இழிவு, அந்த பேதம் பார்த்தல், குல இழிவு, குல பேதம் பார்க்கறது, இன பேதம் பார்க்கறது, மொழி இழிவு, மொழி பேதம் பார்ப்பது, இது இந்த மொழி அந்த மொழி இப்படி என்று மொழி பார்க்குவது, அப்புறம் திசை பேதம், அந்த திசையில் உள்ளவனா அவன் வடக்குத்தியான், தெற்குத்தியான், மேற்குத்தியான், இதை போல் அந்த போல் அந்த இழிநிலைகள்லாம் இருக்குது பாருங்க. இந்த பேத உணர்வுகள்லாம் அடியோடு அறுத்து அற்றுப்போக செய்யக்கூடியது அந்த பெரிய புராணம். குறிப்பாக மொழி பேதத்தையே அற்றுப்போக செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நூல். அப்போ வந்து என்னன்னா, இறைவன் எந்த நிலையிலே உலக உயிர்களை எல்லாம் பார்க்கிறாரோ அந்த அளவுக்கு இந்த உயிர்களை பிற உயிர்களை காணுமாறு, பிற உயிர்கள் மீது அன்பு செலுத்துமாறு அந்த அளவுக்கு ஏற்றம் தரக்கூடிய ஒரு ஒப்பற்ற நூல். பெரிய புராணத்தை, ஒரு புராணத்தை வந்து நீங்கள் உள்வாங்கி, நான் வந்து உள்வாங்கிட்டாலே இறைவனோட அன்புக்கு ஆளாயிடலாம். இதோட வித்தை நம்ம வந்து முதல்ல பார்க்க வேணும். அங்கே திருத்தொண்டர் தொகை, இந்த இறைவனோட திருவருள் இந்த உலக உயிர்களெல்லாம் ஒய்ய செய்ய வேண்டும் என்று அவருடைய திருவருள் எப்படியெல்லாம் வந்து பாருங்க, இப்படியெல்லாமா ஒரு ஈசன் இருப்பார். இந்த திருத்தொண்டர் தொகையை இந்த ஒப்பற்ற அடியார்களோட பெருமக்களுடைய வரலாற்றினை இந்த உலகுக்கு அளிக்க வேண்டும் என்று திருவுளம் பற்றிய இறைவன் தன்னிடம் அங்கே வந்து சாரூப நிலையிலே யோக நிலையை எய்தி சாரூப நிலையிலே திருத்தொண்டு செய்து கொண்டிருக்கக்கூடிய சுந்தரமூர்த்தி சாமிகளையும் அங்கே அம்பிகையிடம் திருத்தொண்டு செய்திருக்கக்கூடிய கமலினி அணிந்தது இவர்களையெல்லாம் பயன்படுத்தி கருவியாக பயன்படுத்தி ஒரு திருவிளையாடலை புரிகிறது. இது நம் பெரிய திருவிளையாடல், திருவிளையாடலே வந்து மகா திருவிளையாடல்னு சொல்லலாம்ல. இப்படி கூடவா ஈசன்லாம் செய்வார்னு என்று முதலில் நாம் எல்லோரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். கையிலேயே திரு கையிலேயே அடைந்தவர்களுக்கு இந்த அறுபகை இருக்கு இல்லையா, காம குரோதம் லோபம் மோகம் மதம் மார்ச்சரியம் என்ற இந்த அறுபகையெல்லாம் செற்று பொய்யெல்லாம் செற்று ஒரு தூய்மையான நிலையிலே தான் அங்கே எய்து வேண்டும். அவர்களுக்கு இந்த உலகியல் ரீதியான இந்த உடல் ரீதியான பற்றி எதுவுமே ஒரு அணு துகள் அளவு கூட இருந்தால் அங்கே போக முடியாது. ஆனால் இறைவன் வந்து நினைச்சா விச்சதன்றியே விளைவு செய்பவர் இல்லையா, கருவலாம் இன்றையே கருவலாம் ஆயவன் இறைவன் மட்டும்தானே, நம்ம இறைவன் மட்டும்தானே. ஒரு பெரிய திருவிளையாடல். என்ன காரணம்னா இந்த உலக உயிர்களை எல்லாம் வந்து மேலேற்ற வேண்டும், இவர்களுக்கு இந்த அடியார் பெருமைகளை எல்லாம் உணர்த்த வேண்டும். அடியார் பெருமைகளை உணர்த்தி அவர்களெல்லாம் வந்து தூய்மைப்படுத்துவதற்கு அதை வந்து ஒரு முன்னோட்டமாக எடுத்துக்கொண்டு வாழ வேண்டும், வாழ்ந்து நம்மிடையே எளிதாக வர வேண்டும் என்று திருவுளம் பற்றி திருத்தொண்டர் தொகையை தொகுத்து இதுவரை அங்கே நமக்கு திருத்தொண்டு செய்த அன்பர்களில் சிலரை வந்து தொகுத்து இந்த சுந்தரமூர்த்தி நம்பியார் ஒரு மூலம் வன்தொண்டர் மூலம் இந்த உலகுக்கு அளிக்க வேண்டும் என்ற ஒரு ஒரு எண்ணம். அதான் ஒரு பெருங்கருணை பேரருளாளன். என்ன செய்கிறாரு அங்கே? ஒவ்வொரு நாளும் சுந்தரமூர்த்தி சாமிகள் நந்தவனத்தில் போய் மலர்களை எல்லாம் கொய்து வந்து கட்டி மாலை தொடுத்து சாத்தி இந்த எப்பொழுதுமே அள்ளும் நீரும் கையில் வைத்திருக்கக்கூடிய பணியை செய்து கொண்டிருக்கிறார். அந்த இரு பெண்களும் கமலினி அணிந்தது என்ற அந்த இரு பெண்களும் அந்த பணியையே செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே நந்தனவனத்தில் தான் அவர்களும் பூ எடுத்து கொண்டு போகிறார்கள்.
அதுவரை இவர்கள் அவ அவரை மீது நாட்டம் செலுத்தியதில்லை, அவரை இவர்கள் மீது நாட்டம் செலுத்தியதில்லை. அதே போல் எண்ணங்களுக்கு அங்கே இடமில்லை கையில், திருக்கையில். அப்போ இறைவன் என்ன செய்கிறாருன்னா, ஒரு முக்கியமான பாடல் நமக்கு திருமலை சிறப்பு, அதில் வந்து நம்ம பார்க்கணும். இருபத்தி நான்காவது பாடல். அந்தமில் சீர் அணிந்ததை அந்தமில் சீர் அணிந்ததை ஆய்குழல் கந்தமாலி கந்தமாலை கமலினி என்பவர் கொந்து கொண்ட திருமலர் கொய்யொழி வந்து வானவர் ஈசர் அருளன. வந்து வானவர் ஈச, இதுதான் வந்து பெரிய புராணத்துக்கோட வரலாற்றோடைய ஒரு பெரிய திருப்புமுனை, ஒரு திருப்புமுனை வித்து என்று சொல்வார்கள் இல்லையா? அதே போல் இவர் வந்து மலர் பொய்ய போகும்போது அந்த இரு பெண்களும் வந்திருக்காங்க. அந்தமில் சீர் அணிந்ததைன்னா அந்த பெண்ணோட, ஏன்னா அம்பிகைக்கு செடியராக பணி செய்பவர்னா அம்பிகையோட சாரூப நிலைன்னா எப்படி வந்து ஒரு பேரழகு உள்ளவர்களாக தானே இருக்க முடியும். அதான் அந்தமில் சீர், அவ்வளவு பெருமைகளையும் உடைய அணிந்ததை. ஆய்குழல் கந்தமாலை கமலினி என்பவர் மனம் வீசக்கூடிய குழலை உடைய மாலைகளை சூடிய கமலினி என்பவர் கந்தமா கொந்து கொண்ட திருமலர் கொய்வழி, அவர்கள் வந்து இந்த தேன் நிறைந்த மனம் நிறைந்த மலர்களை வந்து கொய்ய வேண்டிய நேரத்தில் வந்து வானவர் ஈசர் அருளன, இறைவன் திருவுளம் பற்றினார் பார்த்தீங்களா. பின்னால் எவ்வளோ பெருசாக வந்து இறைவன் திருவுளம் பற்றினது விரிய போகுது ஒரு வரலாறாக. வந்து வானவர் ஈசர் அருளென, பெருமானுடைய வானவர்களுக்கெல்லாம் தலைவனாகிய பெருமானுடைய ஈசர் அருளென, இதுதான் வந்து டேர்னிங். மாதவம் செய்த தென்திசை வாழ்ந்திட தீதிலா திரு தொண்டர் தொகை தர போதுவார் போக போகிறவராக அனுப்பப்பட போகிறவராகிய அவதாரம் செய்யப்பட போகிறவராகிய சுந்தரமூர்த்தி சாமிகள் போதுவார் அவர் மேல் மனம் போக்கிட. அதுவரை அவர் பார்த்தவரை என்றைக்குமே அப்படி சிந்தித்ததில்லை, இவ்வளவு பேரழகர் உடையவர்களாக இருக்கிறார்களே என்று அப்படி சிந்தித்திருக்க. காதல் மாதரும் காட்சியில் கண்ணினர். அந்த பெண்களும் என்ன பார்க்குறாங்க, என்ன கதிர்போல் மேனியினாக இருக்கிறாரு, இவ்வளவு பேரழகு உடையவர், அவ்வளவுதான் முடிந்து விட்டது. இவர்கள் அங்கே போயிடுறாங்க, இறைவனை நோக்கி இவர் போயிடுறாரு, அந்த பெண்களும் அங்கே போயிடுறாங்க. அந்த இது பார்த்தீங்கன்னா இறைவனுக்கு தெரியாமல் நம்ம வந்து எதையுமே செய்ய முடியாது இல்லையா. ஆதிமூர்த்தி அவன் தீரம் நோக்கியே மாதர் மேல் மனம் வைத்தனை தென் புவி மீது தோன்றி அம்மெல்லையலாளருடன் காதல் இன்பம் கலந்தணைவாய்ங்கிறார். உடனே வந்து நான் மற்றவர்கள் என்ன செய்வாங்க பாருங்க, நம்ம லேசாக ஆசைப்பட்டோம், வேண்டத்தக்கது அறிவோயினி என்பது போல் எல்லாமே அறிந்த பெருமான் நம்ம ஆசைப்பட்ட உடனே அந்த ரெண்டு பெண்களையும் திருமணம் செய்து கொண்டு பூமியில் வாழ போய் வாழ்க என்று காதல் இன்பம் கலந்தணைவாயின்னு ஆணையிட்டு இருக்காருன்னு மகிழ்ச்சி தானே அடைவான். கைகள் அஞ்சலி கூப்பி கலங்கினான். கலங்குறாரு சுந்தரமூர்த்தி சாமிகள். ஐயோ, இந்த திருவடி பேரின்பத்தில் திருவடி இன்பத்தில் திளைத்து இருக்கக்கூடிய என்னை கொண்டு போய் அந்த மையல் மானுடமாக மயங்க செய்யக்கூடியவாறு இப்படி ஒரு சாபம் போல இறைவன் ஆணையிட்டு விட்டாரே, மாற்ற முடியாது.
கைகள் அஞ்சலி கூப்பி கலங்கினான். செய்ய சேவடி நீங்கும் சிறுமையேன் மையல் மானுடமாய் மயங்கும் வழி ஐயனே தடுத்தா தடுத்து ஆட்கொண்டு அருள் செய் என அப்படி என்று வேண்டுகிறார். சாமி அப்புறம் அவருக்கு அருள்றாரு. அதுக்கப்புறம் தான் இங்கே பூமியில் வந்து அவர் வந்து பிறந்து அவதாரம் செய்து அதுக்கு பிறகு நடக்கக்கூடிய வரலாறுகள்லாம் நமக்கு இருக்குது. இதற்கு வந்து நமக்கு மூலம் திருத்தொண்டர் தொகை. திருத்தொண்டர் தொகை அது நான் அப்புறம் சொல்கிறேன். இப்போ வந்து இதில் என்ன சொல்கிறாருன்னா சாய் சேக்கிழார், இது நான் சொல்லலை, இறைவன் எனக்கு உணர்த்த உணர்த்த அப்படியே காட்சிப்படுத்த. இப்போ வந்து கைபேசியில் பார்க்குறோம், தொலைக்காட்சியில் பார்க்குறோம்னா காட்சிப்படுத்த காட்சிப்படுத்த தியான பொருளாக இறைவன் உணர்த்த நான் சொன்னேங்கிறார். அந்த இதில் சொல்லும் பொழுது இந்த பாயிரத்திலேயே வந்து சொல்லும் பொழுது ஒன்பதாவது பாட்டில் அருளின் நீர்மை திருத்தொண்டு அறிவரும் தெருளில் நீர் இது செப்புதற்காமின். அருளில் நீர்மை திருத்தொண்டுன்னா அருள் வயப்பட்டு நின்ற திருத்தொண்டர்களுடைய அந்த யாராலையும் அறிவதற்கரிய பெருமைகளை எல்லாம் நீ செப்புவதற்கு உன்னால் முடியுமா? செப்பு தெருளின் நீர் அதுன்னா தெளிவாக நீ உன்னால் வந்து செப்ப முடியுமா என்று ஒரு வினாவை தொடுத்தீர்களானால், இவரே வந்து பிறர்பால் வினா வைத்து வினாவை தொடுத்து அதற்கு நமக்கு பொருள் சொல்றார். விரலில் மெய்மொழி மகிழ்ச்சி இல்லாத மெய்மொழி வானிழல் கூறிய பெருமான் எனக்கு வந்து கூறிய உலகலாம் என்று அடியெடுத்து கொடுத்தவர் இல்லையா, பெருமான் வந்து அங்கே வெளிப்படுத்த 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 நான் வந்து ப வரைகிறேன்கிறார். விரலில் மெய்மொழி வானிலில் வானிழல் கூறிய பொருளில் ஆகும் என புகழ்வாம் அன்றே. இறைவன் வந்து உணர்த்த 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 தான் நான் என்னுடைய முயற்சியே கிடையாது, இறைவன் திருவருள் என்னை ஆட்டி வைக்கிறது. இந்த அரிய அறிவதற்கு அரிய இந்த இவ்வளவு சிறப்புடைய திருத்தொண்டர்களுடைய பெருமைகளை நான் வந்து உணர்த்தணும்னா நான் செய்யலை, எல்லாம் இறைவன் வந்து என்னை இயக்குவதும்படி தான் நான் நடிக்கிறேன் என்று சொல்கிறாரு. அதே போல் இந்த திருத்தொண்டர் தொகையை வந்து தொகுத்தருளும் போது ஒரு அது அந்த வரலாறுகள்லாம் அன்பர்கள் ஓரளவு கேட்டிருப்பீர்கள். நான் தனியாக அனைத்து பாடல்களுக்குமே சுந்தரமூர்த்தி சாமிகள் தொடர்புடைய கிட்டத்தட்ட எண்ணூற்று இருபது பாடல்களுக்கு மேலே வரலாற்று முறையில் உரை சொல்லியிருக்கேன். அதில் இந்த யூடியூப்பில் இருக்குது. இப்போ என்ன சொல்கிறாரு சாமி, அவர்களை வந்து அவர்களுடைய பெருமைகள்லாம் பெருமையால் தம்மை ஒப்பார், பேணலால் எம்மை பற்றார், ஒருமையால் உலகை வெல்வார், ஊனமேல் ஒன்றும் இல்லார், அருமையாம் நிலையில் நின்றார், அன்பினால் இன்பம் மாறுவார், இருமையும் கடந்து நின்றார், இவரை நீ அடைக என்று சொல்லி இந்த திருத்தொண்டர்கள்லாம் அடைக என்று சொல்லி ஒரு பெரிய பேரருளை அவர் விளைவிக்கும் பொழுது அடுத்து என்ன சொல்றாரு, நீதியால் அவர்கள் தம்மை பணிந்து நீ நிறை சொல் மாலை கோதிலா வாய்மாய் வாய்மையாலே பாடு. அவர்களையெல்லாம் நீ போய் பணிந்து ஒரு நிறை சொல் மாலையை வந்து நீ அவர் அவர்களை போற்றி பரவி பாடு என்று இங்கே பெருமான் வந்து அவருக்கு ஆணையிடுறார். அப்போ என்ன சொல்கிறார் சுந்தரமூர்த்தி சாமிகளுக்கு, எப்படி எனக்கு தெரியும் அவர்களோட பெருமைகள்லாம்?
நான் எப்படி வந்து பாடுவேங்கிறாரு. இன்னவாறு இன்ன பண்பு என்று ஏத்துகேன், அதற்கு யான் யார் யான் யார் நான் யார், எனக்கு என்ன தகுதி இருக்குது, நான் அவர்களுடைய பண்புகளை குணநலங்களை எல்லாம் என்ன நான் அறிவேன், நான் எப்படி வந்து ஏற்றுவேன். பண்ணு பாமாலை பாடும் பரிசு எனக்கு அருள் செய். நான் அவர்களை வந்து போற்றி பாட வேண்டும் என்று ஆணையிட்டு விட்டீர்கள் இல்லையா, எனக்கு அவர்களை வந்து போற்றி பாடுவதற்கான ஆற்றலை தாங்கள் அளிக்க வேண்டும் என்று இறைவனிடம் வந்து வணங்குறாரு. இறைவன் அதற்கு அருள் செய்கிறார். தம்பெருமான் கொடுத்த முழுத மொழி முதலாக தமிழ் மாலை தில்லைவார் அந் தில்லைவாழ் அந்தனதம் அடியார்க்கடியேன்னு எடுத்து கொடுத்தார்ல தம்பெருமான் கொடுத்த மொழி முதலாக தமிழ் மாலை செம்பொருளால் திருத்தொண்ட தொகையான திருப்பதிகம் உம்பர் பிரான் தானருளும் உணர்வு பெற உலகேத்த எம்பெருமான் வன் வன்தொண்டர் பாடியவர் எதிர்பணிந்தார் என்று சொல்லி, அங்கே இறைவன் என்னன்னா தில்லைவாழ் அந்தனதம் அடியார்க்கு அடியேன்னு இவர் சொல்லும் பொழுது அடுத்தது என்ன பாட வேணுமோ, எந்த நாயனாரை போற்றி செய்து எப்படி வெளிப்படுத்த வேண்டுமோ இவர் வழியாக சுந்தரமூர்த்தி சாமிகளை கருவியாக வைத்து அந்த பரம்பொருளே அந்த தியாகேசரே நமக்கு வந்து வெளிப்படுத்தி இருக்கிறார் என்பதுதான் வந்து உண்மை. அதோட விரிவு தான் நம்ம பெரிய புராணம். இப்போ இதோட வித்து எப்படி இருக்குது? வித்து வந்து உலகோருக்கு நலன் விளைவிக்கக்கூடியதாக இருக்குது. இதனால் என்ன பயன் கிடைக்கும்னு நல்லா சேக்கிழார் பெருமான் முன்னாடியே சொல்லிட்டார் இல்லையா? இந்த அதோட பாயிரத்திலே நமக்கு கடைசியாக இங்கு இதன் நாமம் கூறின், இதற்கு என்ன பெயர், இப்படிப்பட்ட பெருமைக்குரிய அடியார்களை எல்லாம் வந்து சுந்தரமூர்த்தி சாமிகள் தொகுத்தோம், நம்பியாண்டார் நம்பிகள் நந்தநாதனா நம்பியாண்டார் நம்பிகள் வகைப்படுத்தி கொடுத்தோம். நான் என்னால் விரிக்கப்பட்ட இந்த பெரிய புராண நூலை க க கற்றால் என்ன பயன் விளையும் என்ற ஒரு வினாவை எழுப்பி அதற்கு விடை சொல்லி இதற்கு என்ன பெயர் இந்த நூல் நூலுக்கு. இங்கு இதன் நாமங்கூ நாமங்கூரின் இவ்வுலகத்தில் முன்னால் தங்கிருள் இரண்டில் மாக்கள் சிந்தையுள் சார்ந்து நின்ற பொங்கிய இருளை ஏன ஏனை புற இருள் போக்குகின்ற செங்கதிரவன் செங்கதிரவன் போல நோக்கம் திருத்தொண்டர் புராணம் என்பாம். மாக்கள் சிந்தைகள்னா மக்களுடைய உயிரறிவிலே எப்பொழுதுமே சகசமலமாக சார்ந்து நிற்கக்கூடிய ஆணவ மல இருளை வந்து முற்றிலுமாக எப்படி சூரிய உதயம் ஆன பிறகு வந்து அந்த இருளெல்லாம் மறைந்து போகிறதோ அப்படி வந்து மறைய செய்து ஞான ஒளியை பெருக்கச் செய்யும் என்ற ஒரு பயனை இங்கே வந்து நமக்கு சொல்கிறார். அதனால் திருத்தொண்டர் புராணம் என்று அதற்கு பெயர் வைத்திருக்கிறார். இப்போ இதையெல்லாம் நான் இங்கே எதற்காக வந்து சொல்ல வருகிறேன் என்றால், நாங்கள் ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பு மூவலூர் என்று நமச்சிவாய மூர்த்திகள் அவதாரத்தலம் மயிலாடுதுறைக்கு பக்கத்திலே உள்ளது. திருவாவடுதுறை ஆதீன குரு முதல்வராகிய நமச்சிவாய மூர்த்திகள் அவதாரத்தலம் திருத்தலம். அங்கே இந்த பெரிய புராணத்தை ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பு ரெண்டாயிரத்தி பன்னெண்டிலே தொடங்கினோம். எங்களுக்கு இறைவன் ஆசிரியராக அங்கே அமர்த்தி கொடுத்தது மயிலாடுதுறை கூரை நாடு என்று கொரநாடு என்று அழைக்கப்படும் அந்த பகுதியிலே வசிக்கக்கூடிய முதுபெரும் புலவர், கற்றறிந்த புலவர். அவரை பற்றி நம்ம எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அதாவது சங்ககால நூல்களாக இருக்கட்டும், இலக்கண நூல்களாக இருக்கட்டும், இலக்கண உரை நூல்களாக இருக்கட்டும், எல்லாமே வந்து மனப்பாடமாக நினைவாற்றலில் வைத்து கொண்டு ஒப்பீடு செய்து உரைக்க வல்ல தலைவர். அங்கங்கே வந்து அவர்களை வந்து வைத்து எங்களுக்கு நடத்துவதாக அது இறைவனுடைய ஏற்பாடுபடி அப்படி நாங்கள் செய்து ஒரு நாற்பது மாணவர்கள் வரை அங்கே தொடர்ந்து கற்று கற்றோம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நாலு மணிக்கிலிருந்து ஒரு ஆறரை ஏழு மணி வரை கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மணி நேரமாவது அப்படி வந்து நாங்கள் வந்து அதை கற்று வந்தோம். அவர்கள் என்னென்னா பதத்துக்கு பதம், தொடருக்கு தொடர், பாடலுக்கு பாடல் நுண்மையாக வந்து பிரித்து விளக்கம் சொ சொல்லுவார். அதோடு ஒப்பீட்டு கருத்துகளையும் சொல்லுவார், இலக்கண குறிப்புகளையும் வந்து தேவையான இடங்கள்லாம் சொல்லி அப்படியெல்லாம் எங்களுக்கு வந்து போதித்து வந்தார். அதை விட இல்லாமல் வந்து இந்த பெரிய புராணத்தை வந்து தொடர்ந்து படிக்கும்பொழுதே திருஞான சம்பந்த பெருமான், நாவுக்கரசர் பெருமான், சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இவர்களுடைய வரலாறுகள்லாம் வரும்பொழுது அவர்கள் அந்தந்த வரலாற்று முறையிலே எந்தெந்த திருத்தலங்களிலே சென்று சேர்ந்த பாடினார்களோ அவற்றையெல்லாம் வந்து அந்த திருப்பதிகங்களையும் முழுவதுமாக நாங்கள் ஓதினோம். இன்று நான் ஏதோ வந்து சில இது கருத்துக்களை சொல்கிறேன், யூடியூப்லாம் வந்து பேசி பேசுகிறேன் என்று சொன்னால் இதை போல ஒரு ஆற்றல் வந்து இறைவன் திருவருளால் கிடைத்தது. இப்படிப்பட்ட ஒரு திருக்கூட்டத்தாரோடு இணைந்ததும் அது திருக்கூட்டத்தில் ஒரு தக்காரை வந்து குருவாக நியமித்து எங்களுக்கு போதிக்கப்பட்டதும் அதை நான் தவமாகவே வந்து சென்றேன். கூடிய வரை வந்து தவிர்க்க தவிர்க்காமல் அதை வந்து அந்த வகுப்பை வந்து எடுத்து நடத்தினோம். நான் அதில் வந்து முதன்மையாக பங்கு கொண்டு முழுவதுமாக கேட்டேன். பிறகு கொரோனா வந்த பிறகு அது தடைப்பட்டது. தடைப்பட்ட பிறகு அங்கே நமது மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய சைவ சித்தாந்த அமைப்பாளரான ஒரு திருத்தொண்டர், ஒப்பற்ற ஒரு திருத்தொண்டர் புலவர் திரு சோ செல்வம் செல்வம் என்பவர் இந்த இணைய வழியாக நடத்துகிறேன் என்று கூகுள் அதில் வந்து நடத்தி கிட்டத்தட்ட இப்பொழுது நூற்றம்பது வாரத்திற்கு மேல், அதாவது சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் மாலை ஐந்து ஐம்பதுக்கு உள்ளே வந்து விட வேண்டும். ஒரு ஏழரை வரை ஐயா ஆறு மணிக்கு தொடங்கி ஏழரை வரை நடத்துவார். அதன் பிறகு நாங்கள்லாம் வந்து கருத்துக்களை எல்லாம் வந்து ஐயப்பாடுகளை எல்லாம் கேட்போம். அவரவர்கள் கருத்துக்களையும் அங்கே வந்து புத்தடியார் பழ அடியார்லாம் அங்கே கலந்து கொண்டு ஐயாவிடம் வந்து சில ஐயப்பாடுகளையும் கேட்டு ஐயம் தெளிவோம். இப்படிப்பட்ட ஒரு ஞான வகுப்பு தொடர்ந்து நடந்து வந்து நிறைவடைந்தவுடன் எங்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு இதை இழந்தது போல இருந்தது. ஏன்னா பத்து ஆண்டுகளாக இந்த பெரிய புராணத்தில் இந்த திருத்தொண்டர்களோட எல்லாம் கலந்து இருந்து இனிது இருந்து அதையே நாங்கள் வந்து முற்ற வந்து கற்று உள்வாங்கி அந்த பெருமானுடைய சிந்தை சூழல்லையும் திருத்தொண்டர்களுடைய சிந்தை சூழல்லையும் இருந்து திடீரென்று வந்து ஒரு இறுதிக்கு வந்து விட்டது என்று ஒன்று ஒரு அச்சத்தால் வந்து இப்படி சிந்திக்கும் பொழுது இப்போ புதிதாக வந்து இந்த அதாவது கூகுள் மீட்டில் ஆன்லைனில் செய்கிறோம். நான் வந்து எல்லாத்தையும் அதை அவ்வப்போது இந்த இது இருக்குன்னா வாட்ஸ்அப் என்று சொல்கிற கட்புலங்கிறாங்க, அப்புறம் வரின்னா தொலை வரிங்கிறாங்க, டெலிகிராம்னு ஒன்று, அப்புறம் முகநூல், இவையெல்லாம் வந்து இந்த வார வாரம் நடக்கக்கூடிய வகுப்பு நடக்கக்கூடிய அதற்கு இணையக்கூடிய அந்த லிங்க் என்று சொல்வார்கள், அதை வந்து நான் பதிவிட்டு வருகிறேன். இப்பொழுது என்னன்னா என்ன ஒரு முடிவு பண்ணோம்னா, நாங்கள் அவரை மீண்டும் வேண்டிக் கொண்டோம். எங்களுக்கு முதலிலே இருந்து உலக அந்த இறைவணக்கத்திலிருந்து உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவனை பற்றிய அவருடைய அடியார்கள் பற்றிய இந்த வரலாறை முழுமையாக முன்னால் எப்படி நடத்தினீர்களோ அப்படியே நடத்த வேண்டும். ஏனென்றால் பல அடியார்கள் வந்து ஒரு காலகட்டத்திற்கு மேலே வந்து இங்கே வந்து சேர்ந்திருக்கிறார்கள். அதனால் வந்து நீங்கள் அதை நடத்த வேண்டும். ஏன்னா இதை விட ஒரு தவ நெறியே கிடையாது. அன்பர்கள்லாம் இப்போ நான் சொன்னது போல் வந்து அந்த சரியை கிரியை என்பது போல் அந்த கிரியை நெறியாக அந்த நாயன்மார்களை வந்து ஒவ்வொரு திருநட்சத்திரத்துக்கு அப்பொழுதும் போற்றுவது, ஆண்டுக்கு ஒரு முறை வந்து பெரிய அளவிலே அவர்களை வீதி உலா எழுந்தருளி செய்து உலகோரை எல்லாம் ஈர்த்து பலரை இறைவனுக்கு அடிப்படுத்த வேண்டும் என்ற அந்த நோக்கத்துக்கான பணிகளை செய்வது என்ற அளவிலேயே நின்றுவிடக்கூடாது. அதைவிட மேலும் வந்து உயர்ந்தது அந்தந்த நாயன்மார்களை பற்றி நாம் நுண்மையாக அறிந்து கொள்வது. அதுதான் நமக்கு பெரிய பயன் விளைவிக்கும் என்று சொல்வதால், எதற்காக என்ன பயன் விளைவிக்குன்னா ஒப்பற்ற பயன். அது திருத்தொண்டர் தொகையில் இறுதியில் சொல்லியிருக்காரு, அன்னவனாம் ஆரூரன் அடிமை கேட்டு ஓப்பார். இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பற்றி இவர் வந்து தொகுத்து கொடுத்து விட்டு கடைசியாக என்ன சொல்கிறாருன்னா, அன்னவனாம் ஆரூரன் அடிமை கேட்டு ஓப்பர் என்னவனாம் அரணடியே அடைந்திட்ட சடையன். அறுபது நாயன்மார்கள், இவர்கள் மூவர், இவரையும் சேர்த்து தாயார் தந்தையார் அப்படி வந்து அவர்களை வந்து நம்பியாண்டார் நம்பியும் சேர்த்திருக்காரு, சேக்கிழாரும் அப்படி சேர்த்து இருப்பதால் அறுபத்தி மூன்று நாயன்மார்களாக நமக்கு கணக்கீட்டில் வருது. இந்த அறுபத்தி மூன்று அறுபது நாயன்மார்களையும் வந்து பட்டியலிட்டு தொகுத்து இங்கே இறைவன் திருவருள் இவர் வழியாக வெளிப்பட்ட பிறகு கடைசியாக இறுதியாக அந்த பாடலில் சொல்கிறாரு, என்னவனாம் அரணடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலர்க்கும் நம்பியாரூரனாகிய நான் அன்னவனாம் ஆரூரன் அடிமை கேட்டு ஓப்பார். ஆரூரனுக்கு அடி அந்த திருத்தொண்டர்கள்லாம் எப்படியெல்லாம் அடிமையை செய்தார்கள் என்று சொல்லி நான் வந்து தொகுத்து கொடுத்ததை கேட்டு எவர் மகிழ்கிறார்களோ ஓப்பார் ஆரூரில் அம்மானுக்கு அன்பராவாரே. அங்கே ஆரூரில் இருக்கக்கூடிய தியாகேச பெருமானுக்கே அன்பராவார்கள் என்று சொல்லியிருக்கேன். இந்த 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 பயன் வந்து எந்த திருப்பதிகத்திலும் இல்லை. நான் கற்ற அளவுக்கு நான் வந்து திருப்பதி ஏதோ ஓரளவு நிறையா கற்றிருக்கிறேன் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். கற்ற அளவுக்கு இந்த பயன் என்னன்னா, வினை போகும், மண்ணுலகில் வாழ்ந்தவர் போய் விண்ணுலகம் செல்வாரே, சிவகதி அடைவாரே, சிவலோகம் செல்வாரே, வானுலோகம் ஆழ்வாரே, இப்படியெல்லாம் வந்து பயின்றிருக்கும். வினைகள் களைவாரே, அவலங்களைவாரே, வருத்தம் தீர்வாரேன்னு. இந்த ஒரு திருப்பதிகத்தில் மட்டும்தான் இறைவனோடு இறைவனுக்கே நீ வந்து அன்பா அன்புக்கு ஆளாகி விடுவ அப்படின்னா, எனக்கு வந்து இந்த நாட்டோட உச்ச நிலை பதவி அதிகார பதவியில் உள்ள பிரதமரை எனக்கு தெரியும். அந்த பிரதமருக்கு எனக்கு என்ன தெரிஞ்சால் தானே சிறப்பு. நான் அவர் மீது அன்பு கொண்டிருக்கலாம், அவர் என் மீது அன்பு கொள்வது தானே சிறப்பு. அப்படிப்பட்ட ஆரூரில் இருக்கக்கூடிய தியாகேச பெருமான் திருவருளை ஈர்க்க வேண்டுமானால் நமக்கு வந்து இப்படிப்பட்ட ஒரு நிலையை நாம் வந்து எய்த வேண்டும். இங்கே எப்படி வகுப்பு நடத்துகிறோம் என்றால், முதல் பாடலிலிருந்து தொடங்கி ஒவ்வொரு பதத்துக்கும் ஒவ்வொரு தொடருக்கும் ஒவ்வொரு பாடலுக்கும் வந்து விளக்கம் சொல்லி, அதோடு இல்லாமல் வந்து திருத்தொன்ற திருவந்தாதிக்கு அந்த தொடர்புடைய நாயன்மார் பற்றிய பாடலுக்கும் வந்து விளக்கம் சொல்லி, வகை நூலையும் சொல்லி, விரிநூலையும் அப்படிலாம் சொல்லி தான் இதை வந்து நாங்கள் நடத்தி வருகிறோம். இது நூலோடு தொடர வேண்டியது. நீங்கள் தொடங்கும் பொழுதே நீங்கள் நூலை கையில் வைத்துக்கொண்டு தொடங்கி இந்த சொற்பதங்கள் தெரியாத சொற்பதங்களுக்கெல்லாம் பக்கத்திலேயே வந்து ஒரு நான் குறிப்பு ஏற்படுத்தி கொண்டால் பிறகு நாம் படிக்கும் பொழுது அது வந்து நமக்கு புரியும். அதை வந்து நான் வந்து அது ஒரு வகுப்பு மா போல தான் இதை வந்து நாம் வந்து தொடர வேண்டும். தவறாமல் ஒரு தவமாக தொடருங்கள். எந்த வேலை இருந்தாலும் கண்டிப்பாக தவிர்க்க முடியாத பணியாக இருந்தால் இருந்து விட்டு போகட்டும். மற்றபடி எந்த வேலை இருந்தாலும் அதையெல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டு சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் கிட்டத்தட்ட இது ஒரு ஐந்து ஆண்டு காலம் ஆகும் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் இந்த ஞாயிறு மட்டும் செய்தோம், இப்பொழுது இரண்டு நாட்கள் செய்வதால் ஒரு ஐந்து ஆண்டு காலம் இது வந்து நிறைவேறப்படுகிறது. இதை ஒரு தவமாக செய்து இறைவனை நோக்கி பயணித்து அன்பர்களெல்லாம் ஏற்றம் பெற வேண்டும் என்று சொல்லி நான் இந்த லிங்க் என்று சொல்லக்கூடிய இணையத்தை நான் மீண்டும் சொல்கிறேன். நமது கிட்டத்தட்ட அறுநூறு கட்புலன்கள் என்னது வாட்ஸ்அப் அறுநூறு குழுக்களும் ஒரு அறுபது டெலிகிராம் குழுக்களும் முகநூலும் இருக்கிறது. முகநூலில் அப்பப்போ ஏதோ தடை செய்கிறார்கள், அது இருந்துவிட்டு போகட்டும். இதன் வழியாக நீங்கள் வந்து அந்த வகுப்பு நடக்கக்கூடியதை தெரிந்து கொள்ளலாம். அதோடு இல்லாமல் அதை நடத்தக்கூடிய நிர்வாகியான திரு சோ செல்வம் அவர்களுடைய எண்ணையும் குறித்திருக்கிறேன். அது மூலம் வந்து இங்கே மயிலாடுதுறை சைவ சித்தாந்த சபை என்ற அந்த வாட்ஸ்அப் குழுவில் வந்து உறுப்பினராகிவிட்டால் உங்களுக்கு அவ்வப்போது நடக்கக்கூடிய விவரங்கள். ஏன்னா அன்றால் அன்றைக்கு ஒரு தீபாவளியோ ஒரு பொங்கலோ வந்தால் ஒரு நாள் மாற்றுவோம், வெள்ளி சனி என்று மாற்றுவோம். அதை போல் அந்த மாற்றங்கள்லாம் இருக்குமே ஒழிய மற்றபடி அந்த கூகுள் மீட்டில் அந்த லிங்க்கில் அந்த அந்த இணையத்தில் வந்து விட்டீர்களானால் சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் தவறாது ஐந்து ஐம்பதுக்கெல்லாம் திறக்கப்படும். வந்து விட்டால் அங்கே இறை வணக்கம் மற்ற இதெல்லாம் முடிந்த பிறகு ஆறு மணிக்கு ஐயா அவர்கள் வந்து தொடங்குவார்கள் என்று சொல்லி எல்லோரும் எல்லாமும் பெற்று இன்பம் பெற வேண்டும். நான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்று தாயுமான சுவாமிகள் சொன்னது போல நான் வந்து அடைந்த பேர் ஒரு நீங்கள் இதை வந்து முடித்தவுடன் உங்களுக்கு ஒரு ஆயிரத்துக்கு மேலே ஆயிரத்தி ஐநூறு சொற்கள் வரை தமிழ் சொற்களுக்கு உங்களுக்கு பொருள் தெரியும். எப்படி வந்து பாடல்களை கொண்டு கூட்டு பிரித்தல், அப்புறம் பதங்களை எல்லாம் எப்படி பிரித்தல் என்ற இந்த வல்லமையெல்லாம் இறைவன் நமக்கு வந்து அருளி விடுவார். இதை நான் அனுபவிக்கிறேன். நான் கற்றதை இதை வைத்து தான் இப்பொழுது அவர் ஐயா அவரிடம் வந்து எனக்கு வந்து கொடையாக இறைவன் அவர் படைத்ததை எனக்காக படைத்தார் என்று கூட நான் அப்படி நினைத்துக் கொள்வேன். நீங்களும் அந்த நன்மைகளை எல்லாம் முழுமையாக பெற்று பயனடைய வேண்டும். அதற்கு இறைவன் திருவருள் புரிய வேண்டும் என்று கூறி எல்லோரையும் வணங்கி வாழ்த்தி கோமல் சேகராகி நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.